ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சண்டே அன்றைக்கி வாங்கிட்டு வந்த சீ ஃபுட் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அம்மா எப்படி யூஸ்வலாக மேரினேட் பண்ணி வைப்பாங்க அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இது ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. இப்போது சங்கரா மீனுக்கு வந்து அதிக மசாலா இல்லாமல் எப்படி வந்து மேரினேட் பண்ணலான்னா, மீனில் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போது நான் போட போகிற ஒரே மசாலா கபாப் மசாலா தான். அம்மா மீனுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கான கபாப் மசாலா போட்டுக்கிட்டாங்க. இந்த கபாப் மசாலா சுகி சிஸ்டர் தான் வாங்கி அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு. இதில் எல்லா மசாலாவுமே மிக்ஸ்டாக இருக்கும். இது ஒரு மசாலா போட்டாவே போதும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூடவே இன்னும் காரம், எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோன்றனால கூடவே கார மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணி தெளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஒரு ஒரு அதில் பிளெண்ட் ஆகிற அளவுக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும் அந்த மசாலாக்கள் எல்லாமே. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான மசாலாவே இதுக்கு போதும். இதுக்கு மேலே வேறு எந்த மசாலாவுமே நாங்கள் இதுக்குள்ளே போடலை. யூஸ்வலாக எங்கள் அம்மா மீன் வறுக்கிறதுனாவே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என் சிஸ்டர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, அம்மா நீ பண்ணுற இந்த மசாலா மிக்சிங் ரொம்பவுமே நல்லா இருக்குது, எப்படி மசாலாலாம் மீனில் ஒட்டுது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அது காரணமே இந்த மாதிரியான மெத்தட். லைட்டாக தண்ணி தெளிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் ஒரு மாதிரி போட்ட மசாலாக்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டும். அதுக்காக தான் லைட்டாக தண்ணி தெளிக்கணும். நாங்கள் ஆயிலெல்லாம் சேர்க்க மாட்டோம், ரொம்ப ரேர் தான் ஆயில் சேர்க்கறது. இப்போது சங்கரா மீனில் மசாலா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம கவலை மீனில் எப்படி மசாலா போடுறோம் அப்படின்னு தான். அதே பேன்லேயே நாங்கள் கவலை மீனெல்லாம் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கபாப் மசாலா போட்டுக்கிறோம், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூட நம்ம கார மிளகாய் தூளும் போடுறோம், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் போட்டுக்க போகிறோம். அப்போது வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வரும் நம்ம வறுக்கும் பொழுது. இதுலேயும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நம்ம பண்ணுற இந்த மெத்தடு வந்து நல்லா மசாலா ஒட்டியிருக்கும், நல்லா உப்பும் சூப்பராக இறங்கியிருக்கும். நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டாவே போதும். நமக்கு இந்த மாதிரி மசாலாக்கள் போட்டு வைக்கிறதுன்றது ரொம்ப சுலபமான வேலை. ஆனால் இந்த மாதிரி போட்டு வைக்கும்பொழுது நல்லா ஊறிடும் சூப்பராக. அதில் வந்து எல்லா எசன்ஸும் இறங்கியிருக்கும். வறுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போது கவலை மீன்லேயும் நம்ம மசாலா போட்டு முடிச்சாச்சு. இதையும் ஒரு கப்பில் இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி கப்பில் எடுத்து வைக்கும் பொழுது தான் கொஞ்சம் ஃப்ரீசரில் நமக்கு இடம் கிடைக்கும், இல்லைன்னா ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் குட்டி குட்டி கப்பில் நான் போட்டு வச்சிடுறோம். அப்புறம் அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது கிராபுக்கான ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா இப்போ ரெடி பண்ணலாம். கிராப் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும்போது வறுக்க சூப்பராக இருக்கும். அதே இன்னும் பாதி பாதியாக நம்ம கட் பண்ணி போட்டால் இன்னும் மசாலா சூப்பராக அதில் இறங்கும். ஆக்சுவலாக ஒரு தடவை ஒரு வீடியோ நான் சொல்லியிருப்பேன், சாத்தனூர் டேமில் இந்த மாதிரி நண்டெல்லாம் வறுப்பாங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். அந்த இடத்துல மீன் வறுத்து கொடுப்பாங்க, சூப்பராக வறுப்பாங்க. ஆனால் மேட்டூர் டேமில் தான் வந்துட்டு நண்டு மீன் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இது அம்மா தான் எனக்கு சொன்னாங்க. சாத்தனூரில் வந்து இந்த மாதிரி நண்டு வறுத்ததை நம்ம சாப்பிட்டதில்ல, மேட்டூரில் தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு. அப்புறம் இந்த நண்டு கூட நம்ம மசாலா என்னென்ன போட்டோம்னா, கருவேப்பிலை போட்டிருக்கோம், கார மிளகாய் தூள் போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம், திரும்பவும் கபாப் மசாலா இதுலேயும் போட்டிருக்கோம். கடையிலலாம் வந்து இந்த கபாப் மசாலா போட்டு தான் சமைப்பாங்களே, ஃப்ரை பண்ணுறது எல்லா ஐட்டம்ஸுமே. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை மறக்கவே முடியாது கடைகளில் வாங்கி சாப்பிட்டா மட்டும். அதுக்கு காரணம் இதுதான். இப்போது இது கூட லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துடாதீங்க.
கட்டாயமாக இஞ்சி பூண்டு விழுது மறந்துடாதீங்க.
அப்போ தான் நல்லா வந்து இந்த மசாலா எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த கருவேப்பிலை சேர்த்து நம்ம வறுக்கும் பொழுது அந்த நண்டுவோட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மீனுக்கு மசாலா போட்டு வைக்கிறதுங்க அப்படின்றது சிலருக்கு வந்து நல்லா பக்குவமாக பண்ணுவாங்க, சிலருக்கு பண்ண தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை கூடமா ஒரு வீடியோவாக போடுவீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது, அவங்களுக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றனால தான். அப்புறம் நாங்கள் மசாலாக்கள் கலந்து வச்சது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye. Subscribe my channel.